இதுதான் ஊசி மற்றும் இதுவே வாளாகும். இனி தமது கண்ணோட்டம் யாதென கூறுங்கள். இந்த இரு பொருட்களில் எது அதிக வலிமையும் மகத்துவமும் கொண்டதாகும்? தமது கருத்தில் வாளே வலிமையும் மகத்துவமும் கொண்டதாக இருக்கலாம். வாளானது அதிக எடை கொண்டது என்பது உண்மையே. வாளே யுத்தத்தில் வெற்றியை ஈட்டும், சத்ருவினை அழிக்கவும் உதவும். எனினும் வாளினால் வஸ்திரத்தினை தைக்க இயலாதே. தமது பாதத்தில் முள் குத்தினால் அதை வாளால் அகற்ற இயலாதே. தாம் ஊசியின் பயன்பாட்டினையே அதற்கு நாட வேண்டும். இனி கூறுங்கள், தமக்கு வாள் கிட்டிய காரணத்தால் தம் வசம் உள்ள ஊசியினை புறக்கணிப்பது உகந்த செயலா? இதைப் போலவே வாழ்வில் செல்வமிகு ஒரு நண்பரை பெற்ற பிறகு செல்வ வளத்தில் பின்தங்கியுள்ள தமது பழைய நண்பர்களை மறந்துவிடாதீர்கள். ஏனெனில் தாம் ஏதுமின்றி இருக்கையில் தம்முடன் இருந்தவர்கள் மீண்டும் தமக்கு துர்க்கதி நேரிட்டால் அவர்களே தமக்கு உதவ வருவார்கள், செல்வந்தர்கள் அல்ல. எவர் உண்மை நண்பர் எனக் கண்டு அவரை கைவிட வேண்டாம். சித்தமும் பேரன்போடு திகழும். radharadha.